கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற அந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் எண்ணற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேதவசனம் கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று வசனங்கள். ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை. இன்றைக்கு மூன்றாம் சுளையாகிய சமாதானத்தை குறித்து நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இந்த நாட்களில் மனிதர்கள் சமாதானத்தை தேடி எங்கெங்கோ அலைகிறார்கள். நாட்டுக்கு நாடு சமாதானம் இல்லை, மனிதனுக்கு மனிதன் சமாதானம் இல்லை, மதத்திற்கு மதம் சமாதானம் இல்லை, குடும்பங்களுக்குள் சமாதானம் இல்லை, ஏன் தனிப்பட்ட மனிதனுக்குள்ளேயே சமாதானம் இல்லை. சமாதான பேச்சுவார்த்தை என்று சொல்லி பெரிய நாடுகளின் தலைவர்கள் கூட்டங்கள் கூட்டி பேசினாலும் எந்த முடிவும் எடுக்கப்படாமல் சமாதான குறைவையே ஒவ்வொரு நாடும் சந்தித்து வருகின்றன. எந்த இடத்திலும் இருந்து சமாதானம் வராது. சமாதானத்தை தருகிறவர் இயேசு கிறிஸ்து மாத்திரமே. ஏனெனில் அவரே சமாதான பிரபு என்று அழைக்கப்படுகிறார். ஒரு வேடிக்கையான கதை உண்டு. ஒரு முறை அமெரிக்க அதிபரும் ரஷ்ய அதிபரும் இஸ்ரேலின் அதிபரும் சந்திக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொருவரும் கர்த்தரிடம் ஒரு கேள்வி கேட்கிறார்கள். முதலாவது அமெரிக்க அதிபர், வெள்ளை இனத்தவருக்கும் கருப்பினத்தவருக்கும் எப்போதாவது சமாதானம் உண்டாகுமா என்று கேட்டார். அதற்கு கர்த்தர், உன்னுடைய வாழ்நாள் முழுவதும் அதை நீ காண மாட்டாய் என்றார். அடுத்தது ரஷ்ய அதிபர், அமெரிக்காவிற்கும் ரஷ்யாவிற்கும் சமாதான உட உடன்படிக்கை ஏற்படுமா என்று கேட்டார். அதற்கு கர்த்தர், உன்னுடைய வாழ்நாள் முழுவதும் அதை காண மாட்டாய் என்று கூறினார். அதற்கடுத்து இஸ்ரவேலின் அதிபர் கர்த்தரிடம், இஸ்ரவேலருக்கும் பாலஸ்தீனருக்கும் இடையே சமாதானம் உண்டாகுமா என்று கேட்டார். அதற்கு கர்த்தர், உன்னுடைய வாழ்நாள் முழுவதும் அதை காண மாட்டாய் என்றாராம். எருசலேம் என்பதற்கு சமாதானம் என்று பொருள். ஆனால் இதுவரை அங்கு சமாதானம் என்பது துளி அளவும் இல்லை. நம்மை போல அரபியர்களும் ஒருவரை ஒருவர் காணும்போது சலாம் அலைக்கும் என்று வாழ்த்து சொல்லித்தான் சந்திக்கிறார்கள். ஆனால் சமாதானம் அவர்களிடம் கிடையாது. இஸ்ரவேலர் ஷாலோம் அலைக்கும் என்று வாழ்த்துகிறார்கள். அவர்களுக்குள்ளும் சமாதானம் இருந்தாலும் வெளிப்படையாக சமாதானம் என்பது இல்லை. வேதத்தில் மூன்று சமாதானங்களை குறித்து பார்க்கிறோம். முதலாவது தேவனிடத்தில் சமாதானம். இதை ரோமர் ஐந்தாம் அதிகாரம் முதல் வசனம் இவ்விதமாக சொல்லுகிறது. இவ்விதமாக நாம் விசுவாசத்தினாலே நீதிமான்கள் ஆக்கப்பட்டிருக்கிறபடியால் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனிடத்தில் சமாதானம் பெற்றிருக்கிறோம் என்று சொல்லப்படுகிறது. இரண்டாவது உள்ளான சமாதானம். இதை பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் ஆறு ஏழு வசனங்களை நாம் பார்க்கிறோம். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும் என்று சொல்லப்படுகிறது.
மூன்றாவது, வெளிப்புறத்தில் சமாதானம். இதை எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம் சொல்லுகிறது. யாவரோடும் சமாதானமாயிருக்கவும் பரிசுத்தமுள்ளவர்களாயிருக்கவும் நாடுங்கள், பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பதில்லையே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த மூன்று வகை சமாதானமும் ஒரு மனிதனுக்குள் இல்லாவிட்டால் அவனது வாழ்வு நரகமாகவே இருக்கும். தேவனோடும் நம் உள்ளான மனிதனோடும் வெளியுலகில் உள்ள மற்றவர்களோடும் நாம் சமாதான அற்று இருப்போமானால் நம் வாழ்வில் சமாதானம் என்பது துளி அளவும் இராது. நம் வாழ்வில் சமாதானம் எப்போது வரும்? சமாதான காரணராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது மட்டுமே. ஏனெனில் அவர்தான் சொன்னார், சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை, உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக என்று யோவான் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்துல ஆவியானவர் நமக்கு சொல்லியிருக்கிறாரே. ஒரு மனிதன் தன் கையில் ஒரு துப்பாக்கியுடன் ஒரு பேங்குக்கு கொள்ளையிடச் சென்றான். அவன் அதில் ஆறாயிரம் டாலர்களை கொள்ளையடிக்கும் போது பிடிபட்டான். அவனுடைய துப்பாக்கி மியூசியத்திற்கு சென்றது. அவனுடைய துப்பாக்கி பழமை வாய்ந்த அருமையான ஒரு துப்பாக்கி. அது விற்றால் பத்தாயிரம் டாலர்கள் விலை போயிருக்கும். ஆனால் அதை அவன் அறியாதவனாக வங்கியை கொள்ளையடிக்க சென்று பிடிபட்டு சிறையில் வாடினான். அதுபோல கிறிஸ்தவர்களும் கிறிஸ்துவே நம்முடைய சமாதான காரணர், எபேசியர் இரண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தின்படி அறியாதவர்களாக சமாதானத்தை பல இடங்களிலே தேடி அங்கும் இங்கும் அலைகிறார்கள். எந்த சூழ்நிலையிலும் கர்த்தர் நமக்குள் இருந்தால் ஆவியின் கனியாகிய சமாதானம் நம்மை சூழ்ந்திருக்கும். எந்த புயல் அடித்தாலும் மனதளவில் அசைக்க முடியாத சமாதானம் நிறைந்திருக்கும். இயேசுவோடு பயணம் செய்த சீஷர்கள் நடுக்கடலில் புயல் வீசி கடல் கொந்தளித்த போது, ஆண்டவரே எங்களை ரட்சியும், மடிந்து போகிறோம் என்றார்கள். அதற்கு அவர், அற்ப விசுவாசிகளே, ஏன் பயப்படுகிறீர்கள் என்று சொல்லி எழுந்து காற்றையும் கடலையும் அதட்டினார். உடனே மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. இதை மத்தேயு எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு வசனங்களை நாம் பார்க்கிறோம். காற்றையும் கடலையும் அதட்டி அமைதிப்படுத்தினவர் நம் வாழ்வில் கர்த்தர் இருந்தால் வீசும் புயலையும் காற்றையும் அதட்டி நம் வாழ்விலும் வசந்தம் வீசச் செய்வார். தெய்வ சமாதானத்தினால் நாம் ஒவ்வொருவரும் நிரம்பியிருப்போம். ஆவியின் கனியாகிய சமாதானம் நிறைந்திருக்கும் போது நம் நித்திரை இனிமையாயிருக்கும். நம் குடும்ப வாழ்வு, சபை, சமுதாய வாழ்வு இனிதாயிருக்கும். சமாதானத்தின் கர்த்தர் தாமே எப்பொழுதும் சகல விதத்திலும் உங்களுக்கு சமாதானத்தை தந்தருளுவாராக. கர்த்தர் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பாராக. ரெண்டு தெசலோனிக்கேயர் மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தின்படி தேவன் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து பெருக பண்ணுவாராக. நம் கண்களை மூடி நாம ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் சமாதான கர்த்தரே, சமாதானமின்றி தவிக்கிற ஒவ்வொருவருக்கும் சமாதானத்தை கட்டளையிடுவீராக.
என்னுடைய சமாதானத்தை கொடுக்கிறேன் என்று சொன்ன கிறிஸ்துவின் சமாதானம் ஒவ்வொருவரையும் நிரப்பட்டும். எந்த சூழ்நிலையிலும் ஆவியின் கனியாக சமாதானம் எங்கள் வாழ்வில் நிறைந்து காணப்பட கிருபை செய்யும். எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.